அன்பர்களே, இன்று பார்க்க போகும் மந்திரம் பால திரிபுர சுந்தரி மந்திரம். இந்த மந்திரம் வந்து நம்ம சொல்லி வரும்போது நாணம், செல்வாக்கு, செல்வம் அனைத்தும் கிடைக்கும். வாக்கு சித்தி உண்டாகும், காரிய சித்தி உண்டாகும், தொட்டதெல்லாம் துலங்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம். இதனுடைய வரலாறு என்ன அப்படின்னா, ஒரு பண்டாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு கன்னி பெண்ணு, அந்த பெண்ணுனால தான் எனக்கு வந்து அழிவு உண்டாகணும் அப்படின்னு சிவன்கிட்ட வந்து ஒரு வரம் வாங்குறாரு. அதனால் வந்து லலிதாம்பிகை அப்படின்றவங்க மாலையிலிருந்து, லலிதாம்பிகை அப்படின்றது ஒரு பெரிய ஒரு சக்தி. அந்த சக்தியிலிருந்து அவங்க போட்டிருக்க ஆபரணத்திலிருந்து உருவானதே இந்த பாலாம்பிகை வந்து இந்த அசுரனை அழிச்சதாக வந்து வரலாறு இருக்குது. அதனால் வந்து இந்த இதை வந்து நம்ம வந்து முறையை நம்ம கும்பிட்டு வரும்போது எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும், எல்லா செல்வம் செல்வாக்கு கூடும், வாக்கு வன்மை உண்டாகும், படிப்பு வந்து நல்லா இருக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்ற அளவுக்கு இந்த மந்திரம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் வந்து 3 மந்திரம் கொடுத்துருக்கேன். 3 மந்திரத்தை வந்து ஒரு மந்திரத்தை வந்து 27 தடவை சொல்லணும் மொதல் மந்திரத்தை, ரெண்டாவது மந்திரத்தை 54 தடவை சொல்லணும், மூணாவது மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். இது வந்து செய்முறை எப்படி அப்படின்னா, பால திரிபுர சுந்தரி அப்படின்ற அந்த ஃபோட்டோ ஒன்று வாங்கி வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு கலசம் செஞ்சு வச்சுக்கலாம். கலசம்னா கலசத்தில் வந்து மஞ்சள் நீர் ஊற்றி பச்சை கற்பூரம் போட்டு ஏலக்காய் போட்டு அதுக்கு மேலே தேங்காய் வச்சு நூல் சுற்றி அதுக்கு வந்து ஒரு பட்டு புடவை, அதாவது புடவை மாதிரி ஒன்று அணிஞ்சு அதை வந்து ஒரு பெண் உருவம் மாதிரி செஞ்சு அதை தான் வந்து பாலாம்பிகையை வச்சு நம்ம கும்பிடணும். அப்படி கும்பிட்டு வரும்போது இந்த மந்திரத்தை நம்ம காலையில் ஒரு 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ள சொல்லணும். மாலையில் வந்து 5 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே சொல்லி வரும்போது எண்ணற்ற நல்ல பலன் கிடைக்கும், எல்லா விதமான நன்மையும் நடக்கும். அதே மாதிரி வந்து இதுக்கு பிடிச்சதாக வந்து நம்ம பூஜை செய்யும்போது சூடம், பத்தி, சாம்பிராணி, வாழைப்பழம், தேங்காய் இதுகளோட, அதாவது கல்கண்டில் சாப்பாடு செஞ்சு வைக்கலாம். அதே மாதிரி பால் பாயாசம் இதை வந்து எக்ஸ்ட்ரா இதுக்கு செஞ்சு வச்சு இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வரும்போது நல்ல ஒரு தன்மை கிடைக்கும், எல்லா விதத்துலையும் நன்மை நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம். இதை வந்து எல்லோரும் செஞ்சு பலன் பெற வேணும் அப்படின்னு நான் ஒரு வேண்டுதலாக வச்சு வேண்டிக்கிறேன். அதே போல் வந்து நான் சோழி பிரசனம் அப்படின்றது வந்து சொல்லித்தரேன். அது வந்து நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டே இருக்கிறது அத்தனையும் சொல்லலாம். ஒரு ஆள் எதுக்காக வேண்டி வந்தாங்க, அவங்களுக்கு குழந்தை எத்தனை, அவங்க குடும்பம் எப்படி இருக்குது, அவங்க வீடு எந்த பக்கத்தில் இருக்குது, அதே மாதிரி அவங்களுக்கு படிப்பு எப்படி, எல்லாத்தையும் வந்து ஒரே ஒரு தடவை வந்து சோழி உருட்டி அது மூலியமாக சொல்லக்கூடிய ஒரு அருமையான பயிற்சி. அந்த பயிற்சி வேணும்ன்றவங்க என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டு கற்றுக்கிடுங்க. அதே மாதிரி வந்து 200 பக்கத்தில் ஒரு ஏட்டு சுவடியிலேருந்து எழுதின ஒரு 200 பக்க புத்தகம் வச்சுருக்கேன். அது வந்து வேணுன்றவங்க அதில் வந்து அஷ்டகர்மம், வசியம், மோகனம், தம்பனம், ஆக்ரசனம் என்னென்ன ஒரு மந்திரவாதிக்கு தேவையோ அத்தனையும் அந்த புத்தகத்தில் இருக்குது. அது தேவைப்படுறவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் வந்து ஜூலை 1ஆம் தேதி மாந்திரிக பயிற்சி அப்படின்னு போட்டிருக்கேன். அதாவது ஜூன் மாதம் வந்து 1ஆம் தேதி நல்ல விதமாக முடிஞ்சிருச்சு. இது ஜூலையில் வந்து முடிஞ்சிருச்சு ஒரு பயிற்சி. இப்போ ஆகஸ்ட் 1ஆம் தேதி போட்டிருக்கேன் இந்த ஒரு மாந்திரிக பயிற்சி. அதை வேணுன்றவங்க அதில் வந்து கலந்துக்கிட்டு பேர் கொடுத்து முன் அனுமதி பெற்றுக்கிற மாதிரி வேண்டிக்கிறேன். இப்போ வந்து அந்த மந்திரத்தை பார்ப்போம். அந்த மந்திரம் அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த மந்திரம் வந்து ஐயம் க்ளீம் சவ்வும் சவும் க்ளீம் ஐயம் ஐயம் க்ளீம் சவும். இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து காலையில் 27 தடவை வணங்கணும். இந்த பூஜை பொருள் பூரா வச்சு நம்ம ஒரு பாலாம்பிகை போட்டா வச்சுருந்தாலும் சரி, இல்லை வந்து நம்ம கலசம் கட்டி வச்சு கும்பிட்டாலும் சரி, அந்த மாதிரி கும்பிட்டு வரணும். இன்னொரு மந்திரம் வந்து ஓம் ஐயம் க்ரீம் ஸ்ரீம் ஐயம் க்ளீம் சவும் திரிபுர சுந்தரி நம. இந்த மந்திரத்தை வந்து 54 தடவை சொல்லணும். இந்த மந்திரத்தை நம்ம 54 தடவை சொல்லி வரும்போது ரொம்ப ஒரு அதாவது எடுத்த காரியம் பூரா வெற்றி கிடைக்கும். நம்மளுக்கு வந்து அந்த லலிதாம்பிகையினுடைய அருள் கிடைச்ச மாதிரி இந்த பாலாம்பிகையை கும்பிட்டாலே அந்த லலிதாம்பிகையினுடைய பூரண பலன் நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கது. இப்போ வர்ற மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். ஹரிவோம் திரிபுர வாழை வாவா நசி நசி உம் அம் மவும் சிவவோம் ஐயும் க்ளீம் ஸ்ரீம். இந்த மந்திரத்தை வந்து 108 தடவை சொல்லணும். இது வந்து இந்த மந்திரம் என்ன அப்படின்னா அதனுடைய வேகத்தை தணிச்சு பாலாம்பிகை வந்து நமக்கு சித்தியாகும். இது சித்தியாச்சுன்னா வாக்கு வன்மை உண்டாகும், செல்வம் செல்வாக்கு கூடும், பொருளாதாரத்தில் நல்ல நிலை கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், திருமணத்தடை, கடன் தொல்லை, இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ என்னென்ன கெடுதி இருக்கோ அத்தனையும் நீக்கக்கூடிய ஒரு அருமையான மந்திரம். இதை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி எல்லா நன்மைகளும் அடையணும் அப்படின்றத நான் வேண்டுதலாக வச்சுக்கிறேன். மிகவும் நன்றி.